இப்போ நம்ம பார்த்துருப்போம் மாரி செல்வராஜ் சரோட அந்த ஒரு இன்டர்வியூ பார்த்துருப்போம் சார் சொல்லியிருக்காங்க டெடிக்கேட்டிவான ஒரு ஆர்டிஸ்டை தான் நான் எடுத்தேன் அது மலையாளி அப்படியெல்லாம் நான் பார்க்கல அவங்க டெடிக்கேட்டிவாக இருந்தாங்க நான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லியிருந்தாங்க சார் நாங்களும் இந்த தமிழில் டெடிக்கேட்டடு ஐ மீன் டெடிக்கேட்டிவான ஆர்டிஸ்ட் இருக்கோம் சார் ஏன்னா தெரியல சார் நானும் ஒரு நாலு படங்கள் பண்ணியிருக்கேன் சார் அதில் வந்து காந்தி கண்ணாடி அர்ச்சனா அம்மாவுக்கு டீனேஜா பண்ணியிருப்பேன் முக்கியமா பாத்தீங்கன்னா அது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட் அதுல நான் பண்ணியிருப்பேன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பண்ணியிருப்பேன் ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன் கமர்ஷியலான ஒரு சாங் பண்ணியிருக்கேன் சார் ஞாபகம் இருந்துச்சு இங்க பாக்கும்போது சார் கூட ஐ மீன் ஞாபகம் வச்சு கேட்டாங்க அப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன் டெடிக்கேட்டி என்ன டெடிக்கேஷன் சார் நாங்க எங்களால் முடிஞ்ச எஃபர்ட் போடுறோம் ஆனா அது உங்க கண்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் உங்க காதுகளுக்கும் வந்து சேரல அது எப்படி சேர்க்கறதுன்னு தெரியல மேபி மீடியா நீங்க தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் டெடிக்கேட்டுவான ஆர்டிஸ்ட் நாங்கள் தமிழ்லயும் இருக்கோம் ஸோ நீங்க எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் முக்கியமா சார் ஒரு சின்ன விஷயம் மேரி மேபி இது என் வயதுக்கு மீறின ஒரு பேச்சா இருக்கலாம் இங்க எல்லாருமே ஓடுற குதிரையில பந்தயம் தான் தயாரா இருக்காங்க சார் ஓடுறதுக்கு தகுதியான ஒரு குதிரை இருக்கு சார் ஒரு வாட்டி பந்தயம் தான் பாருங்களேன் அது எவ்வளவு தூரம் ஓடுதுன்னு உங்க உங்க எல்லாருக்கும்